நடிகை டிஸ்கோ சாந்தி தன்னோட வீட்டு மாடிக்கு 13 வருஷத்துல 3-4 தடவை தான் போயிருக்காங்களாம். ஏன்னா இறந்த தன்னோட கணவர் ஸ்ரீஹரி ஞாபகம் வந்துருமா மாடிக்கு போனா. கணவர் உயிருடன் இருக்கும்போது மாடியில் டிஸ்கோ சாந்தி தன் கணவர் ஸ்ரீஹரியுடன் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களாம். டிஸ்கோ சாந்தி என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கணவருக்கு முன்னால் நான் தான் இறந்து போற மாதிரி இருந்துச்சு. என்னோட கணவர் ஸ்ரீஹரிக்கு அதிகமாக ஜாதகம் பார்க்குற பழக்கம் இருக்கு. ஒரு தடவை திருப்பதிக்கு போயிருந்தப்ப எனக்கு ஜாதகம் பார்த்தப்ப ஜாதகர் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் மனைவி டிஸ்கோ சாந்திக்கு ஆயுள் கம்மி, 40-45 வயசுல இறந்து போயிடுவாங்க, ஆனால் உங்களுக்கு நீண்ட ஆயுள்னு அதிகம்னு கணவர் ஸ்ரீஹரியை பார்த்து சொன்னாங்க. ஆனால் கணவர் ஸ்ரீஹரி தன்னோட 49 வயசுல 2013 மரணம் அடைஞ்சிட்டாரு. நடிகர் பிரகாஷ் ராஜ் முன்னாள் மனைவி லலிதா குமாரி டிஸ்கோ சாந்தி தங்கச்சி தான். லலிதா குமாரி சத்யராஜ் நடித்த உலகம் பிறந்தது எனக்காக படத்தில் கவுண்டமணி கருப்பாக இருக்கிற தங்கச்சி முகத்தில் சிவப்பு பெயிண்ட் அடித்து செந்திலுக்கு கட்டி கொடுப்பாரு கவுண்டமணி. கவுண்டமணியோட தங்கச்சியாக நடிச்சிருந்தது டிஸ்கோ சாந்தி தங்கச்சி லலிதா குமாரி தான்.